யூஎஸ் கிரிக்கெட் டீம் இந்த வருஷம் டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்ல பாத்தீங்கன்னா ஒரு சிக்னிஃபிகன்ட் ப்ராக்ரஸ் பாத்தீங்கன்னா அடைஞ்சு சூப்பர் எயிட் வரைக்கும் பாத்தீங்கன்னா குவாலிஃபை ஆனாங்க. அதுக்கு ஒரு முக்கியமான காரணமாவே இருந்தது பாத்தீங்கன்னா மேஜர் கிரிக்கெட் லீக். அண்ட் அந்த மேஜர் கிரிக்கெட் லீகோட செகண்ட் சீசன் பாத்தீங்கன்னா ஜூலை சிக்ஸ்த்ல இருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அண்ட் அந்த டோர்னமெண்ட்ல ஆடக்கூடிய Texas Super Kings, அதாவது சென்னை சூப்பர் கிங்ஸோட கோ பிரான்ச் டீமான Texas Super Kings ஆட போறாங்க. அண்ட் அந்த Texas Super Kings எப்படி ஃபார்ம் ஆயிருக்காங்க அண்ட் இந்த வருஷம் எம்எல்சி அவங்களால ஜெயிக்க முடியுமா அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். So let's get started. Faf du Plessis தலைமையிலான Texas Super Kings பாத்தீங்கன்னா இந்த வருஷம் சூப்பராகவே ஃபார்ம் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். கிட்டத்தட்ட டென் ஸ்டார் ஓவர்சீஸ் பிளேயர்ஸை பாத்தீங்கன்னா இந்த வாட்டி நம்ம ட்ரை அவுட் பண்ண போறோம். மேபி அவங்க சென்னை சூப்பர் கிங்ஸ்க்காக ஃபியூச்சர்ல ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. fafduplessis பாத்தீங்கன்னா கேப்டன். அவர் வந்து பாத்தீங்கன்னா காலங்காலமா சிஎஸ்கே அணிக்காகவும் சரி, இப்ப Texas Super Kings அணிக்காகவும் சரி ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்திருக்காரு. devonconway பாத்தீங்கன்னா எவர் கன்சிஸ்டன்ட் பிளேயர். ஏடின் மார்க்ரம் பாத்தீங்கன்னா ஒரு கிளாஸான பிளேயர் அப்படின்னு சொல்லி ஆகணும். அண்ட் சவுத் ஆப்பிரிக்காவை T twenty world cup final வரைக்கும் பாத்தீங்கன்னா எடுத்துட்டு போன பெருமை இவரை சேரும். அண்ட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டேரன் மிச்சில் இந்த வருஷம் ரூல்ட் அவுட் ஆயிருக்காரு. அவருக்கு பதிலாக நூர் அகமது பாத்தீங்கன்னா டீமுக்குள்ள வந்திருக்காரு. நூர் அகமது பாத்தீங்கன்னா ஒரு நல்ல left arm China man bowler அப்படின்னு சொல்லி ஆகணும். அண்ட் அவரை பார்க்கவும் நான் எக்ஸைட்டடா இருக்கேன் in yellow. And Mitchell Santner again ஒரு எக்ஸலண்டான பவுலர் அண்ட் எக்ஸலண்டான பேட்டரும் கூட. மார்க்கஸ் ஸ்டோனிஸ் பாத்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லான பவுலிங் போடுவாரு. அண்ட் ப்ரிடாமினன்ட்லி அவரோட பேட்டிங் பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அண்ட் நவீன் உல் ஹக் பாத்தீங்கன்னா நல்ல ஸ்லோயர் பால்ஸ் போடக்கூடிய திறமை பாத்தீங்கன்னா அவர்கிட்ட இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா dwayne bravo பாத்தீங்கன்னா டீமுக்குள்ள எடுத்திருக்காங்க. dwayne bravo பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் அணிக்கு கோச்சா இருந்தாரு. அண்ட் இப்ப பாத்தீங்கன்னா Texas Super Kings அணியோட ஒரு ஆல்ரவுண்டரா செயல்பட போறாரு. அவர் இந்த வயசுல எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போறாரு அப்படின்றத பார்க்க நான் ரொம்பவே எக்ஸைட்டடா இருக்கேன். அண்ட் கடைசியா ஜெரல் கோசேவை பாத்தீங்கன்னா வைல்ட் கார்டு பிளேயரா பாத்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. ஜெரல் கோசே பாத்தீங்கன்னா நல்ல ஸ்பிரிட் கூடிய ஒரு நல்ல ஃபாஸ்ட் பவுலர் அப்படின்னு சொல்லியே ஆகணும். அண்ட் டெக்ஸஸ் சூப்பர் கிங்ஸ்க்காக ஏற்கனவே ஆடி இருக்காரு. அந்த எக்ஸ்பீரியன்ஸையும் ஆட் ஆன் பண்ணும்போது Gerald Coetzee will be a valuable asset அப்படின்னு சொல்லியே ஆகணும். அமெரிக்கன் பிளேயர்ஸ்ல எந்த பிளேயர்ஸ் எல்லாம் பார்க்க நான் எக்ஸைட்டடா இருக்கேன் அப்படின்றத பார்ப்போம். கால்வின் சாவேஜ் பாத்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஆல்ரவுண்டர் அப்படின்னு சொல்லி ஆகணும். ஒரு சில ரன்ஸ் பாத்தீங்கன்னா அவரால் அடிக்க முடியும். அண்ட் ஃபாஸ்ட் பவுலிங் டீசெண்டாவே போடுவார் அப்படின்னு சொல்லி ஆகணும். அண்ட் முகமது மோஷின் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பின்னர் அப்படின்னு சொல்லி ஆகணும். நல்ல கூகுளி வச்சிருக்காரு. போன சீசன் ரொம்பவே எக்ஸலண்டா பெர்ஃபார்ம் பண்ணாரு. அண்ட் அதுக்கப்புறம் மிலிந்த் குமார் மிலிந்த் குமார் பாத்தீங்கன்னா இந்தியால ரஞ்சி டிராஃபிஸ் நல்லா ஆடினாரு. கிடைக்காதனால அமெரிக்கா போய் அமெரிக்கால பாத்தீங்கன்னா ஷைன் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த த்ரீ பிளேயர்ஸ் தான் பாத்தீங்கன்னா அமெரிக்கன் பிளேயர்ஸ்ல இருந்து நான் லுக் ஃபார்வர்ட் பண்றேன். And most like Texas Super Kings பாத்தீங்கன்னா இந்த வருஷம் எம்எல்சியில ஒரு டீசென்டான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்துவாங்க அப்படின்றது எங்களோட கருத்து. மேபி சாம்பியன்ஷிப் கூட வின் பண்ணலாம். பட் அதர் ஸ்குவாட்ஸை பார்க்கும்போது டெக்ஸஸ் சூப்பர் கிங்ஸ்க்கு கண்டிப்பா four out of five marks கொடுக்கலாம் அப்படின்றது எங்களோட கருத்து. சோ கைஸ், உங்களோட ஒப்பீனியன் என்ன? டெக்ஸஸ் சூப்பர் கிங்ஸ் இந்த வருஷம் எம்எல்சியை ஜெயிப்பாங்களா இல்லனா கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more important Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.